கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே மீண்டும் நம்ம வந்து பைபிள் குவிஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம்னு இருக்கிறோம். ஒரு ஏழு எட்டு மாசத்துக்கு முன்னாடி இந்த பைபிள் கொஸ்டின் வந்து யூடியூப்லையும் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ இப்போ வந்து அதை ஸ்டாப் பண்ணிட்டோம். பட் திரும்பவும் அதை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருக்கிறோம். ஸோ இதுக்கு நடுவில் ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை, மூணு மாதத்துக்கு ஒரு தடவை அப்படின்ட்டு பெரியவங்களுக்கு பைபிள் காம்படிஷன் லைவாக நடத்திட்டு இருந்தோம். இங்கே ஒவ்வொரு இடங்கள் சூஸ் பண்ணி லாஸ்ட் டைம் வந்து அரக்கோணத்தில் ஒரு சர்ச்சில் நடந்துச்சு. ஸோ இந்த தடவை கத்து சிதமெல்லாம் ஜூன் இருபத்தி நாலாம் தேதி வண்டலூரில் பிளான் பண்ணியிருக்கிறோம். ஸோ உங்களாலேயும் முடியுமானால் நீங்களும் வந்து அந்த பைபிள் காம்படிஷனில் கலந்துக்கோங்க. அதே மாதிரி சின்ன பிள்ளைங்களுக்கு, பதினஞ்சு வயசுக்கு உட்பட்ட பிள்ளைங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வந்து டெய்லி ஒரு ஒன் ஹவர் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கிறோம், பைபிள் கிளாஸ். அதுலேயே அவங்களுக்கு மாதம் மாதம் பைபிள் காம்படிஷன் இருக்குது. அதே மாதிரி அப்பப்போ அவங்களுக்கு பாயிண்ட் எல்லாம் கொடுத்து அவங்களுக்கு வந்து ப்ரைஸ் கொடுத்து என்கரேஜ் பண்ணிட்டு இருக்கிறோம். ஒருவேளை உங்களுடைய பிள்ளைகளும் அப்படி இருப்பார்கள், ஆனால் பதினஞ்சு வயசுக்கு உட்பட்ட பிள்ளைங்க இருப்பாங்கன்னா நீங்களும் அந்த கிளாஸில் வந்து நீங்கள் அவங்கள ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ லாஸ்ட் ஒரு ரெண்டு மூணு மாசமா சின்ன பிள்ளைங்களுக்கு பண்ணிட்டு இருக்கிறோம். பைபிள் காம்படிஷன் அப்படிங்கிறது ஒரு ஏழு எட்டு மாசமா போயிட்டு இருக்குது. அதனால நம்ம வந்து ஊழியங்கள் கொஞ்சம் பிஸியானதுனால நமக்கு வந்து ஆன்லைன்ல வந்து போட முடியல. யூடியூப்ல வந்து முன்னாடி பண்ணிட்டு இருந்தோம், நிறைய பேருக்கு தெரியும். ஸோ அதை வந்து பண்ண முடியாதனால நடுவில் ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தோம். பட் ஒரு சிலர் வந்து ஃபீட்பேக் சொல்லியிருந்தாங்க, நீங்கள் வந்து இது வச்சா நல்லா இருக்கும், எங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்துச்சு அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. அதனால திரும்ப ஸ்டார்ட் பண்ணலாம்னு இருக்கோம். ஸோ லாஸ்ட் டைம் எண்ணாகமம் வரைக்கும் போயிருந்தோம்னு நினைக்கிறேன். ஸோ இந்த தடவை உபாகமத்திலிருந்து திரும்ப ஸ்டார்ட் பண்ணலாம்னு இருக்கோம். ஸோ ஜூலை மாத கேள்விகள் உபாகமத்திலிருந்து கேட்கப்படுகிறது. இதுக்கு வந்து ஐம்பது கேள்விகள் நாங்கள் கேட்போம். ஸோ அது வந்து ரெண்டு செஷனாக பிரிச்சுக்கலாம் அப்படின்னு பார்க்குறேன். ஒரு செஷனில் இருபத்தஞ்சு கேள்வி, ஒரு பதினஞ்சு நாளுக்கு அப்புறமேட்டு திரும்ப ஒரு இருபத்தஞ்சு கேள்வி, அப்படி ஐம்பது ஐம்பது கேள்விகள் உங்களுக்கு கேட்கப்படும். இந்த ஐம்பது கேள்விகளுக்கு பதில் வந்து நீங்கள் இந்த மாதத்தோடைய எண்டில் நீங்கள் அனுப்பிடணும். ரெண்டுமே சேர்த்து தனித்தனியாக கூட நீங்கள் அனுப்பிக்கலாம். ஜூல் ஜூன் முப்பதாம் தேதிக்குள்ளே நீங்கள் வந்து இதுக்கான பதில் வந்து நீங்கள் அனுப்பி முடிச்சிடணும். அதுக்கப்புறமேட்டு நீங்கள் அனுப்ப முடியாது. இதுக்கான பாயிண்ட் வந்து உங்களுக்கு எப்படி கொடுப்போம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நீங்க ஆன்சர், கரெக்டான ஆன்சருக்கு ஒரு பாயிண்ட் கொடுப்போம். அடுத்தது ஆன்சரோட சேர்ந்து நீங்க வசன ஆதாரத்தையும் நீங்க குறிப்பிடணும். உபாகமத்துல தான் இருக்குது, கரெக்டு தான். உபாகமத்துல எந்த அதிகாரம் எந்த வசனம் அப்படின்றத நீங்க பக்கத்துலயே குறிப்பிடணும். மூணாவது, நீங்க வந்து கமெண்ட்ல வந்து ஆன்சர் எழுதக்கூடாது. கமெண்ட்ல வந்து உங்களுடைய பேரை மட்டும் தான் எழுதணும். எக்ஸாம்பிள், ஜோசப் பதில் சொல்றீங்க அப்படின்னா ஜோசப் அப்படின்றத கமெண்ட்ல போட்டு அந்த கமெண்டை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க தனியா எங்களுக்கு அனுப்பணும். ஒருவேளை எங்களுக்கு வந்து அவ்வளோத்துக்கு தெரியாது அப்படின்னா உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம். ஒருவேளை தெரியாதவங்களுக்கு ஒரு தடவை வேணா எக்ஸ்கியூஸ் கொடுக்கலாம். பட் எல்லாருக்குமே கமெண்ட் போடுறது தெரியும் இல்லையா? கமெண்ட்ல வந்து உங்களுடைய பேர் வந்து நீங்க டைப் பண்ணுங்க. எதுக்காக கமெண்ட்ல போடணும் அப்படின்னா, கமெண்ட்ஸ்ல தான் வந்து எல்லாரும் பார்ப்பாங்க யார் யார் பதில் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்ட்டு. ஸோ கமெண்ட்ல வந்து நீங்க பேரை போட்டு அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு தனியா அனுப்பிட்டு அதுக்கப்புறமேட்டு உங்களுடைய பதில்களை லைனாக அனுப்பணும். ஸோ இதான் மூணு ப்ரொசீஜர். இந்த மூணையும் நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மூணு பாயிண்ட் கொடுக்கப்படும். அடிஷ்னலாக உங்களுக்கு பாயிண்ட் கொடுக்குறோம். எதுக்கு அப்படின்னா, யார் ஃபர்ஸ்ட் சொன்னா செகண்ட் சொன்னா அப்படின்றது. இப்போ ஒரு பத்து பேர் நீங்க பதில் சொல்லியிருக்கிறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் சொன்னவங்களுக்கு இந்த பத்துல ஃபர்ஸ்ட் சொன்னவங்களுக்கு பத்து பாயிண்ட் கொடுக்கப்படும். எக்ஸ்ட்ராவா இந்த மூணு பாயிண்ட் இல்லாம அடிஷ்னலா ஒரு பத்து பாயிண்ட் கொடுப்போம். அதுக்கப்புறமா ரெண்டாவது சொன்னவங்களுக்கு ஒன்பது, மூணாவது சொன்னவங்களுக்கு எட்டு அப்படின்னு அது குறைஞ்சிக்கிட்டே வரும். ஒரு பதினஞ்சு பேர் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் சொன்னவங்களுக்கு பதினஞ்சு பாயிண்ட், இருபது பேர் சொல்லியிருக்காங்க ஃபர்ஸ்ட் சொன்னவங்களுக்கு இருபது பாயிண்ட். அப்போ எத்தனை பேர் பதில் சொல்றாங்களோ மொத்தத்தையும் கால்குலேட் பண்ணி அதை வச்சுதான் யார் ஃபர்ஸ்ட் யார் செகண்ட் அப்படின்றவங்களுக்கு நாங்க பாயிண்ட் கொடுப்போம். அதனால நீங்க வந்து முடிஞ்ச வரைக்கும் ஃபர்ஸ்ட்லேயே சொல்றதுக்கு நீங்க ட்ரை பண்ணுங்க. அதே மாதிரி இந்த பைபிள் கொஸ்டின் வந்து இந்த நாள்ல தான் போஸ்ட் பண்ணுவோம் அப்படின்றது எங்களாலையும் சொல்ல முடியாது. காரணம் ஊழியத்துல கொஞ்சம் பிஸியா இருக்கிறதுனால எப்ப நாங்க அப்லோட் பண்ணுவோம் அப்படின்றது எங்களுக்கும் சரியா எங்களுக்கு வந்து கரெக்டா இந்த நாள் தான் அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால நீங்க வந்து இந்த என் டைம் லேபர்ஸ் அப்படின்ற இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு எப்பவும் வந்து வெயிட் பண்ணுங்க. நோட்டிஃபிகேஷன் உங்க செக் பண்ணிக்கோங்க. அப்பப்போ எப்போ போடுவோம்னு தெரியாது. பட் ஒரு மாசத்துக்கு ரெண்டு தடவை தான் போடுவோம், அது மட்டும் கன்ஃபார்மா சொல்லிக்கிறோம். இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு ஐம்பது கொஸ்டின் ரெண்டு தடவை மட்டும் தான் போடுவோம். ஸோ இந்த ஐம்பது கொஸ்டின்ல யாரு நல்ல ஃபர்ஸ்ட் பாயிண்ட் எடுத்திருக்கிறாங்களோ அவங்களுக்கு செகண்ட் தேர்டு இந்த மூணு பாயிண்ட் எடுக்கிறவங்களுக்கு மட்டும் நாங்கள் வந்து பரிசுகள் கொடுக்கலாம் அப்படின்ட்டு நினைச்சிருக்கிறோம். ஸோ போன தடவை வந்து கூகுள் பேல தான் அனுப்பிட்டு இருந்தோம். மேபி இந்த தடவையும் அதே தான் ஃபாலோ பண்ணலாம் இருக்கிறோம். ஃபர்ஸ்ட் மூணு பேருக்கு மட்டும், ஓகே, முதல் மூன்று பாயிண்ட் எடுக்கக்கூடிய மூணு பேருக்கு மட்டும் அதை பண்ணலாம்னு இருக்கிறோம். அதனால எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை நீங்க ஷேர் பண்ணுங்க. ஓகே, எப்படியோ நாங்கள் அனுப்புனாங்க கடைசி தான் வரப்போறோம் அதனால அப்படின்ட்டு நீங்க வந்து ஒதுங்க வேண்டாம். ஜஸ்ட் நீங்க ட்ரை பண்ணுங்க. நிறைய பேர் வந்து உபாகமத்துல நாங்க படிச்சு தரவை தண்ணி தண்ணி தரவை கரைச்சி குடிச்சிட்டோங்க, அதனால இனிமேல் அதுல என்ன இருக்குது அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இருந்தாலும் நீங்க பார்ட்டிசிபேட் பண்றது மற்றவர்களுக்கும், பிகினர்ஸ் இருப்பாங்க, சின்ன பிள்ளைங்க இருப்பாங்க, அவங்களுக்கும் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அவங்களுக்கு ஒரு காம்படிட் மாதிரி இருக்கும். பரவாயில்ல எத்தனை பேர் இருக்கிறாங்களா, நம்ம அதுக்கு முன்னாடி வந்துடணுமே அப்படின்ட்டு முன்னாடி அதை காம்படிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏழாவது ஏழு கிட்டத்தட்ட பத்து பேர்கிட்ட பதில் சொல்லிட்டு இருப்பாங்க. ஒவ்வொருத்தவங்களும் காம்படிட் பண்ணி நான் தான் ஃபர்ஸ்ட் நான் தான் ஃபர்ஸ்ட் அப்படின்ற மாதிரிலாம் அவங்க வந்து ரொம்ப காம்படிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த ஸ்பிரிச்சுவல் விஷயத்துல காம்படிட் பண்றது ரொம்ப நல்லது. அதனால இது வந்து நீங்க கொஞ்சம் முக்கியப்படுத்துங்க. கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. God bless you.
சிலுவை சுமந்தோராய் சீஷனாகுவோம். சிலுவை சுமந்தோராய் சீஷனாகுவோம். சிந்தை வாழ்விலும் தாழ்மை தரிப்போம். நிந்தை சுமப்பீனும் சந்தோஷம் கொள்வோம். சிந்தை வாழ்விலும் தாழ்மை தரிப்போம். நிந்தை சுமப்பீனும் சந்தோஷம் கொள்வோம். இயேசு தாங்குவார், அவரே சுமப்பார், ஒரு போதும் கைவிடவே மாட்டார்.